ஓம் அகத்தீசாய நமோ, ஓம் நந்தீசாய நமோ, ஓம் திருமூல தேவாய நமோ, ஓம் கருவூர் தேவாய நமோ, ஓம் ராமலிங்க தேவாய நமோ, ஓம் பதஞ்சலி தேவாய நமோ.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய. நம்ம ஞானிகள் வந்து தோன்றுவதற்கு இந்த தென்னாடு மட்டும்தான் வந்து தட்ப வெப்பம்லாம் அமைப்பாக இருக்குதுங்க, இல்லை உலகத்தில் எங்கே வேணுமாலும் ஞானிகள் தோன்றலாமாங்க?
அப்படி வாய்ப்பே இல்லை. தமிழகம் தான் அந்த ஞானிகள் உருவாகிறதுக்கு காரணம் தமிழகம் தான். அது முதல் தலைவன் சுப்பிரமணியர் தான். ஏன் மனிதன் பிறந்தான், ஏன் நரதரை வந்தது, அது எப்படி தடுப்பது, ஏன் சாக வேண்டும், ஏன் ஈழ இருமல் வந்தது, ஏன் நரதரை வந்தது, இதுக்கு என்ன உபாயம் என்று அறிந்த முதல் தலைவன் சுப்பிரமணியர் தான். அவர் தான் தமிழ்நாட்டில் பிறந்த முதல் தலைவன். அவர்தான் சொன்னார், மனிதன் பிறப்பதற்கு காரணம் மூச்சு காற்று ஏக்கம். மூச்சு காற்று ஏக்கம் நின்று விட்டால் செத்து போகிறான். இதை நிறுத்தினால் மனிதன் சாக மாட்டான் என்று அறிந்தவர் முதல் தலைவன் சுப்பிரமணியர் தான். பிறகு அகத்தியர் போதித்தார், அகத்தியர் நவகுரு சித்தர்கள் போதித்தார். ஆகவே இந்த துறை பாரம்பரியமாக வந்ததால் குரு பக்தியாக தான் வரும். குரு என்றால் இந்த இடத்து துறைக்கு வர முடியாது. ஆகவே நாங்கள் ஆசி பெற்றிருக்கோம், பல மகான்கள் ஆசி பெற்றிருக்கோம். ஆசான் ஆறுமுக பெருமான ஆசியும், ஆசான் அகத்தீஸ்வரர் ஆசியும், ஆசான் திருமூல தேவர் ஆசியும், ஆசான் ராமலிங்க சாமி ஆசியும், மகான் மாணிக்க ஆசியும் பெற்றிருக்கிறோம். அதனால் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சங்கம் வளர்வதற்கு காரணம் இன்னும் அநேக அற்புதம் செய்ய போட்டிருக்கு. இப்போ நடந்ததெல்லாம் கடுகு தான். இப்போ 7 கோடி பேர் சோறு போட்டிருக்கோம் என்றால் ஒரு கடுகு தான் இது. இன்னும் அற்புதம் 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 அது அற்புதம் நடந்து கொண்டே இருக்க போகுது. நடக்கும் நடக்கும் நடந்து கொண்டே இருக்கும். இந்த உலக மாற்றத்துக்கு காரணம் வருங்காலம், இந்த உலக மாற்றத்துக்கு காரணம் ஓங்காரக்குடிலில் தான் என்பது ஞானிகள் சொல்லியிருக்கார்கள்.